ஜிராஃப் 100 சுவாரஸ்ய உண்மைகள். ஜிராஃப் உலகில் உயரமான நில வாழ்விலங்கு. ஒரு பெரிய ஜிராஃப் 18 அடி வரை உயரம் இருக்கும். ஆண் ஜிராஃப் பெண் ஜிராஃபை விட உயரமாக இருக்கும். ஜிராஃபின் கழுத்து மிகவும் நீளமாக இருக்கும். ஜிராஃபின் கழுத்தில் 7 எலும்புகள் மட்டுமே இருக்கும், மனிதர்களைப் போலவே. ஜிராஃபின் நாக்கு சுமார் 45-50 சென்டிமீட்டர் நீளமுள்ளது. ஜிராஃப் நாக்கு கருப்பு நிறத்தில் இருக்கும். ஜிராஃப் தனது நாக்கைக் கொண்டு இலைகளை பிடித்து சாப்பிடும். ஜிராஃப் பெரும்பாலும் அகேஷியா மர இலைகளை விரும்பும். ஜிராஃப் ஒரு நாளில் 16 முதல் 20 மணி நேரம் வரை இலைகளை மேயும். ஜிராஃப் மிகவும் மெதுவாகத்தான் தண்ணீர் குடிக்கும். தண்ணீர் குடிக்கும்போது அது கால்களை பரப்பி வைக்கும். ஜிராஃபின் கால்கள் மிகவும் நீளமாக இருக்கும். அதன் முன்கால்கள் பின்கால்களை விட சிறிது நீளமாக இருக்கும். ஜிராஃப் ஓடும்போது 55 கிலோமீட்டர் வேகத்துக்கு சென்றுவிடும். ஜிராஃபின் இதயம் மிகப் பெரியது, சுமார் 11 கிலோ எடை. இதயம் அதிக அழுத்தத்துடன் இரத்தத்தை மேலே கழுத்துக்கு செலுத்தும். ஜிராஃப் நின்றபடியே தூங்கும். சில நேரங்களில் அது உட்கார்ந்தும் தூங்கும், ஆனால் மிகவும் குறைவாக. ஜிராஃப் ஒரு நாளில் 30 நிமிடம் மட்டுமே தூங்கும். ஜிராஃபின் தோலில் பழுப்பு புள்ளிகள் இருக்கும். ஒவ்வொரு ஜிராஃபின் புள்ளி வடிவமும் தனித்துவமானது. புள்ளிகள் சூட்டிலிருந்து பாதுகாக்க உதவும். புள்ளிகளுக்கு கீழ் இரத்தக் குழாய்கள் அதிகம் இருக்கும். ஜிராஃபின் காதுகள் நன்றாக கேட்கும். ஜிராஃபின் கண்கள் மிகப்பெரியது. அது மிகவும் நல்ல பார்வையுடன் இருக்கும். ஜிராஃப் தொலைவில் இருக்கும் ஆபத்தையும் காண முடியும். ஜிராஃப் தன் வாலால் ஈக்களை விரட்டும். ஜிராஃபின் வால் சுமார் 2.5 மீட்டர் நீளம் இருக்கும். ஜிராஃப் குழுவாக வாழும். ஜிராஃப் குழுவை டவர் என்று அழைப்பார்கள். ஜிராஃப் குட்டியை காஃப் என்று சொல்வார்கள். ஒரு குட்டி பிறக்கும்போது சுமார் 1.8 மீட்டர் உயரம் இருக்கும். குட்டி பிறந்த 30 நிமிடங்களில் நின்று நடக்கும். ஜிராஃப் தாயார் குட்டியை மிகவும் பாதுகாப்பார். ஆண் ஜிராஃபுகள் கழுத்தால் மோதிக்கொண்டு சண்டையிடும். இதை நெக்கிங் என்று அழைக்கிறார்கள். பலமுள்ள ஆண்தான் கூட்டத்தை வழிநடத்தும். ஜிராஃப் அதிகமாக குரல் கொடுக்காது. ஜிராஃப் சில நேரங்களில் ஹம்மிங் போன்ற சத்தம் விடும். அது மனிதர்களுக்கு பெரும்பாலும் கேட்காது. ஜிராஃப் ஓர் விலங்கு மட்டுமல்ல, ஆப்பிரிக்காவின் பெருமை. ஜிராஃப் பெரும்பாலும் சவானா, புல்வெளி பகுதிகளில் வாழும். அவை அதிகமாக காடுகளில் வாழாது. ஜிராஃப் வெப்பமான இடங்களை விரும்பும். அவை அதிகமாக தண்ணீர் குடிக்க தேவையில்லை. இலைகளிலிருந்தே தண்ணீர் கிடைக்கும். ஜிராஃப் ஒருமுறை குடிக்கும்போது நிறைய தண்ணீர் குடிக்கும். ஜிராஃப் சிங்கம், முதலை போன்றவற்றிடமிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். ஜிராஃப் தனது வலுவான காலால் காலடி கொடுக்க முடியும். அதன் காலடி சிங்கத்தையும் கொல்லும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. ஜிராஃபின் கால்கள் குதிரையைப் போலவே தோன்றும். ஜிராஃப் தன் கழுத்தை பயன்படுத்தி மரத்தின் மேல் இலைகளை சாப்பிடும். பிற விலங்குகள் அடைய முடியாத உயரத்திலிருந்து உணவு எடுக்கும். ஜிராஃப் மூக்கு நெளிவாகவும் நீளமாகவும் இருக்கும். ஜிராஃபின் மூச்சு நன்றாக பிடிக்க முடியும். ஜிராஃப் மிகவும் அமைதியான விலங்கு. ஆனால் ஆபத்திலிருந்தால் வேகமாக ஓடும்.
ஜிராஃப் மிகவும் ஆர்வமுள்ள விலங்கு. ஜிராஃப் தன் சூழலை ஆராய்ந்து பார்க்கும். ஜிராஃப் புல் சாப்பிடாது, பெரும்பாலும் இலைகள் மட்டும். ஜிராஃப் பால் வெள்ளையாக இருக்கும். ஜிராஃப் குட்டி பாலை குடித்து வளர்கிறது. ஜிராஃப் வயதானதும் புள்ளிகள் மங்கும். ஜிராஃப் ஆயுள் சுமார் 25 ஆண்டுகள். காட்டில் 20 முதல் 25 ஆண்டுகள், பூங்காவில் 30 ஆண்டுகள் வரை வாழும். ஜிராஃபின் இரத்த அழுத்தம் மிகவும் அதிகம். அது மூளைக்கு இரத்தம் செல்ல உதவும். ஜிராஃப் குளிர்ந்த இடங்களில் வாழ முடியாது. ஜிராஃப் பற்கள் பின்புறத்தில் அதிகமாக இருக்கும். அது முன்பற்கள் இல்லாமல் உதடு மூலம் இலைகளை பிடிக்கும். ஜிராஃப் ஒரு நாளில் 34 கிலோ இலைகளை சாப்பிடும். ஜிராஃப் நீண்ட நேரம் தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியும். ஜிராஃப் வேட்டைக்காரர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்கும். குட்டி ஜிராஃப் சிங்கத்தால் ஆபத்துக்கு உள்ளாகும். ஜிராஃபின் எலும்புகள் வலுவாக இருக்கும். ஜிராஃபின் கழுத்து எடை சுமார் 250 கிலோ வரை இருக்கும். ஜிராஃப் நடக்கும்போது இரண்டு கால்களை ஒரே பக்கம் நகர்த்தும். அதனால் அதன் நடை சற்று விசித்திரமாக தெரியும். ஜிராஃபின் ரத்தம் காந்த காற்றழுத்தம் போல வேலை செய்கிறது. அதன் மூளை உயரத்தில் இருப்பதால் இரத்தத்தை மேலே தள்ள வேண்டும். ஜிராஃபின் மூளை சிறியது, பந்தை போல. ஜிராஃப் சூடான காலநிலையிலும் தண்ணீர் தேவைப்படாமல் வாழ முடியும். ஜிராஃப் மனிதர்களிடம் சாதாரணமாக பயப்படாது. ஆனால் வேட்டைக்காரர்கள் அணுகினால் ஓடிவிடும். ஜிராஃப் பழங்காலம் முதலே ஆப்பிரிக்க கதைகளில் வரும். ஜிராஃபின் செயல் பெயர் ஜிராஃபா கேமிலோபார்டலிஸ். ஜிராஃபின் தோல் மிகவும் தடித்துமாக இருக்கும். ஜிராஃப் பெரும்பாலும் பகல் நேரத்தில் செயலில் இருக்கும். ஜிராஃப் ஒரு விலங்கு காட்சி பூங்காவில் குழந்தைகளின் பிரியமானது. ஜிராஃப் மரங்களின் உயர்ந்த கிளைகளை சுத்தம் செய்யும். அது நீர்க்கையை சமநிலையில் வைத்திருக்க உதவும். ஜிராஃப் சத்தமில்லாமல் நெருங்கும். அதனால் ஆபத்து விலங்குகள் அறியாது. ஜிராஃபின் குட்டி பிறக்கும்போது சுமார் 60 கிலோ எடை இருக்கும். குட்டி பிறக்கும்போது 1.5 மீட்டர் உயரத்திலிருந்து கீழே விழும். ஆனால் அது பாதிக்கப்படாமல் விரைவில் எழுந்து நிற்கும். ஜிராஃபின் தோலில் வியர்வை சுரப்பிகள் குறைவாக இருக்கும். ஜிராஃப் வால் முனை முடி மென்மையாக இருக்கும். ஜிராஃப் நம் உலகில் மிகச்சிறந்த உயரமான நண்பன். குழந்தைகளுக்கு சொல்லலாம். ஜிராஃப் உயரமான கழுத்தும் நீளமான கால்களும் கொண்ட மென்மையான ஆனால் சக்தி வாய்ந்த விலங்கு. நீர்க்கையை சமநிலையில் வைத்திருக்கவும் காடுகளில் பல விலங்குகளுக்கு பயன் தரவும் அது உதவுகிறது.